ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியல்ல ஒரு முக்கிய சக்தியா உருவெடுத்திருக்கிற நிலையில 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ற பிரதான கட்சிகளுக்கும் விஜய்க்கும் இடையில ஒரு தவிர்க்க முடியாத தேவை உருவாகி இருக்கு. டிஎம்கேவை அதிகாரத்துல இருந்து அகற்றணும் அப்படிங்கிற இலக்கு நிறைவேற ஏடிஎம்கேக்கு விஜயோடைய வாக்குகளும் விஜய்க்கு ஏடிஎம்கேவினுடைய வலுவான கட்டமைப்பும் இன்றியமையாத ஒன்னா இருக்கு. ரெண்டு பேருமே தங்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சு ஒரு கூட்டு சக்தியா மாறினாங்கன்னா டிஎம்கே ஆட்சியை அகற்றுவது நிச்சயம் சாத்தியமாகும். தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல திராவிட கட்சிகளை தாண்டி எந்த ஒரு சக்தியாலையும் ஏன் டிஎம்கே ஏடிஎம்கேவாலையும் கூட தனிச்சு நின்னு அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிறது எளிதான காரியமே கிடையாது. 2011ஆம் ஆண்டுக்கு அப்புறமா தமிழகத்துல திராவிட கட்சிகளின் வாக்கு சதவீதத்துல ஏற்பட்டிருக்கிற சரிவு, சிறு கட்சிகள் மற்றும் புதிய முகங்களுடைய எழுச்சி ஆகியவை ஒற்றை கட்சி ஆதிக்கம் செலுத்துறத தடுக்குது. டிஎம்கே கூட்டணி மற்றும் ஏடிஎம்கே கூட்டணி இந்த ரெண்டு பிரதான அணிகளே தமிழக அரசியலை தீர்மானிக்கும். இந்த ரெண்டு அணிகள்லையும் சேராம மூணாவது அணியாவோ அல்லது தனிச்சோ நிக்கிற எந்த ஒரு புதிய கட்சியுமே முதல் ரெண்டு இடங்களை பிடிக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சாத்தியமற்ற யதார்த்தமா இருக்கு. அரசியல் அனுபவம் இல்லாத விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர் பட்டாளத்தை மட்டும் வச்சுக்கிட்டு தனிச்சு போட்டியிட்டு ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு நம்புறது தேர்தல் அரசியல்ல பலியான பல முன்னாள் நடிகர்களுடைய வரலாற்றை மறுபடியும் எழுதுவதாவே இருக்கும். ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில வலுவான அடித்தளம் இருந்தாலுமே டிஎம்கேவை வீழ்த்துறதுக்கு புதிய மற்றும் உற்சாகமான சக்தி தேவைப்படுது. ஏடிஎம்கேவினுடைய பாரம்பரிய வாக்கு வங்கி வலுவா இருக்கு. ஆனா 2026ஆம் ஆண்டு தேர்தல்ல புதுசா வாக்களிக்க வர்ற இளைஞர்கள் மற்றும் நகர்ப்புற இளைஞர்கள் மத்தியில டிஎம்கேக்கு சவால் கொடுக்க ஒரு கவர்ச்சிகரமான முகம் ஏடிஎம்கே கிட்ட இல்ல. விஜய் அவர்களுக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில இருக்கிற அதீத கவர்ச்சி மற்றும் அவருடைய ரசிகர் மன்றங்களுடைய கட்டுக்கோப்பு ஏடிஎம்கேவினுடைய தேர்தல் இயந்திரத்திற்கு புதிய ரத்தத்தை கொடுக்கும். கிட்டத்தட்ட 6ல இருந்து 8% வரையிலான புதிய மற்றும் நடுநிலை வாக்குகளை விஜய் அவர்களுடைய அணி திரட்டுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விஜய் தனிச்சு போட்டியிட்டார்னா அவர் டிஎம்கேவினுடைய வாக்குகளை பிரிக்கிறது மாதிரியே பிரதான எதிர்கட்சியான ஏடிஎம்கேக்கு போகக்கூடிய வாக்குகளையும் பிரிப்பாரு. இதனாலேயே ஏடிஎம்கேக்கு பின்னடைவு ஏற்படும். அதனாலேயே அந்த வாக்குகளை தன்னோட இணைச்சுக்கிறது தான் ஏடிஎம்கேக்கு அவசியமான ஒன்னா இருக்கும். விஜய் அவர்கள் கட்சிக்கு இன்னும் போதுமான கட்டமைப்போ ஆழமான அரசியல் அனுபவமோ இல்ல. ஒரு பெரிய கட்சியை நம்பிதான் அவர் தன்னுடைய முதல் தேர்தலை அணுகணும். தேர்தல் அரசியல்ல வெற்றி பெற தேர்தல் பணிகளுக்கு ஏடிஎம்கேவினுடைய மாவட்ட ரீதியிலான வலுவான கட்டமைப்பு, நிதி பலம், தேர்தல் சாமர்த்தியம் விஜய்க்கு ரொம்பவே அவசியமான ஒன்னா இருக்கு. வெறும் ரசிகர் மன்றங்களை மட்டும் வச்சுக்கிட்டு தேர்தல் செலவுகள் மற்றும் பூத் ஏஜென்ட் மாதிரியான முக்கிய பணிகளை சமாளிக்கிறது விஜய்க்கு சாத்தியமே இல்லை. கரூர் விவகாரம் மாதிரியான நெருக்கடிகளின் அப்போ சட்டப்பூர்வமான மற்றும் அரசியல் ரீதியான சவால்களை எதிர்கொள்ள ஏடிஎம்கே மாதிரியான அனுபவம் வாய்ந்த கட்சியினுடைய சட்ட பலம் மற்றும் ஆலோசனைகள் விஜய் அவர்களுக்கு தேவையான ஒன்னா இருக்கு. விஜய் அவர்கள் உடனடியா ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற விரும்பினார்னா ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி மூலமா வெற்றி பெற்று துணை முதல்வர் அல்லது முக்கிய அமைச்சர் பதவியை வாங்குறது தான் நடைமுறையில சாத்தியமான ஒரே வழி. முதலமைச்சர் பதவியை உடனடியா கோருனா ஏடிஎம்கே தவெக கூட்டணி அமையாது. அது டிஎம்கேக்கு லாபமா தான் மாறும். விஜய் அல்லது ஏடிஎம்கே தலைவர்கள் ரெண்டு பேருமே தங்களுடைய வீம்பு அரசியலை கைவிடாம இருந்தாங்கன்னா அது டிஎம்கேவினுடைய வெற்றிக்கு மறைமுகமா வழிவகுக்கும். நான் தனிச்சு நிக்கிறேன் முதலமைச்சராவே அப்படின்னு விஜய் வீம்பு பிடிச்சார்னா அது எதிர்கட்சி வாக்குகளை பிரிச்சு டிஎம்கேவினுடைய வெற்றியை உறுதி செய்யும். அதே மாதிரி ஏடிஎம்கே எங்களுக்கு விஜய் தேவையில்லை அப்படின்னு நிராகரிச்சிட்டாங்கன்னா இளையோர் வாக்குகள் சிதறும். அது மட்டும் இல்லாம டிஎம்கேவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற லட்சியம் நிறைவேறாமலேயே போகும். ஒருவர் தேவையை ஒருத்தர் பூர்த்தி செய்யற கூட்டணியே ஆட்சி மாற்றத்தை நோக்கி செல்ற சரியான வழியா இருக்கும். ஏடிஎம்கேவினுடைய தேர்தல் யுக்தியும் விஜய் அவர்களுடைய இளைஞர் எழுச்சியும் இணைஞ்சிச்சுன்னா 2026ல டிஎம்கேவை வீட்டுக்கு அனுப்புற லட்சியம் சாத்தியப்படும். இந்த யதார்த்தமான அரசியல் தேவையை விஜய் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் புரிஞ்சுக்கிட்டு நிதானமா செயல்படணும் அப்படிங்கிறது தான் அரசியல் நோக்கர்களுடைய எதிர்பார்ப்பாவே இருக்கு.